லாஸ்ட் வீக் நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன். அதுக்காக லாஸ்ட் வீக் நான் இந்த வீடியோஸ் செய்ய முடியல. ஏன்னா ஃபோர்டீன் டேஸ்க்கு ஒரு வீடியோஸ் ஒரு டாபிக் மேலே வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன்ல. ஸோ லாஸ்ட் வீக் ரொம்ப பிஸியாக இருந்து என்னால் முடியல, I'm sorry. அப்புறமா வந்து இப்போது நீங்கள் ரொம்ப நிறைய நிறைய பேர் பார்த்துன்னு இருக்கிறீங்க, எல்லா லாங்குவேஜ்லேயும் வீடியோஸ் பார்த்துன்னு இருக்கிறீங்க. ஆனால் ஒன்றுங்க, இந்த வீடியோஸு ஃபிஃப்டி தௌசண்ட் பா இந்த சேனல் ரொம்ப நாளாக இருக்குது. ஆனால் ஒன் இயர்லேருந்து நான் இந்த டான்ஸ் மேட் மேட்டர்ஸ் அப்லோட் பண்ணிருக்கிறேன் டாபிக்ஸு. ஸோ இந்த ஒன் இயர் ஃபிஃப்டி தௌசண்ட் பார்த்தாங்க. ஸோ இந்த ஒரு மாதமே பன்னெண்டு பதிமூணு ஆயிரம் பேர் பார்த்துட்டாங்க. ஸோ ஃபிஃப்டி தௌசண்ட் மெம்பர்ஸ், ஐம்பதாயிரம் பேர் ஒரு வருஷத்துக்கு பார்த்தாக்கா இந்த ஒரு மாதத்துலேயே பன்னெண்டு பதிமூணாயிரம் பேர் பார்த்துட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. கொஞ்சம் பயமாக கூட இருக்கு. ஏன்னா நான் இந்த இந்த டான்ஸ் பண்ண சொல்லுங்க, எவ்வளோ ஒன்றும் பண்ணல, எது டான்ஸ் ஆனாலும் பண்ணுறேன். ஆனால் இப்படி வீடியோஸ் பண்ணுறது அவ்வளோ எனக்கு அவ்வளோ ஈஸியாக தோணல. ஆனாலும் I will try, I am trying my level best. So நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணியிருக்கீங்க, I'm thankful to you. So அப்புறமா வந்து நான் இதுக்கு முன்னே ஒரு வீடியோவில் நான் என்ன சொன்னேன்னா, மாஸ் ப்ரோக்ராம்ஸ் கொடுக்காதீங்கன்னு சொன்னேன். மாஸ் ப்ரோக்ராம்ஸ் சொன்னாக்கா அந்த டான்ஸ் இந்த டான்ஸ் எல்லாம் கலந்து ஒரு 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 இடத்துல பண்ணுறது, ஒரு நாள் பண்ணுறது, அப்படிப்பட்டது பண்ண பண்ண வேண்டாம்னு சொன்னேன். ஆனால் அது வே கொஞ்சம் வேற விதமாக புரிஞ்சுக்கின்னு எனக்கு இந்த டெலிகிராமில் எனக்கு கொஞ்சம் மெசேஜஸ் கொடுத்தாங்க. அது என்னன்னா, சார் நீங்கள் சொன்னது ரொம்ப நல்லா இருக்கா, நாங்கள் இந்த மாஸ் ப்ரோக்ராம்ஸ் வேண்டான்னுட்டு நாங்கள் கணபதி மடத்தில் போ எங்கள் காலனியில் கூட நாங்கள் டான்ஸ் பண்ணலன்னு சொன்னாங்க. நான் இப்படி சொல்லலைங்க, டான்ஸ் பண்ணுங்க, ஆனால் ஆஸ்பிஷியஸாக பண்ணுங்க. ஏன்னா அவங்க வேற எது டான்ஸ் இல்லாத ஒரு கிளாசிக்கல் டான்ஸ் மட்டும் ஒரு நாள் இருக்கிற மாதிரி. ஏன்னா seven seven eight days nine days நம்ம பூஜை பண்ணுறோம். ஒரு நாள் உங்களுக்கு டான்ஸ்க்காக ஆர்கனைசர்ஸ்க்கு நீங்கள் சொன்னால் அவங்க அவங்களுக்கு கொஞ்சம் ஐடியா வரும். ஏன்னா அவங்க ஆர்கனைசேஷனுக்கு கூட தெரியாது இப்படி இருக்கும்னுட்டு. ஸோ நீங்கள் அப்படி கொஞ்சம் ஐடியா வச்சு நீங்கள் கொஞ்சம் ஐடியா ஐடியா பண்ணி அவங்க உங்களுக்கு கொடுத்தாக்கா அவங்க உங்களே உங்களுக்கு நீங்கள் உங்கள் வேறு வேறு கிளாசிக்கல் டான்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் கிளாசிக்கல் டான்ஸர், ஏன்னா சின்ன சின்ன ஐட்டம்ஸ் தான் கொடுப்பீங்க, ஏன்னா அப்கமிங் அவுட் நீங்கள்லாம். ஸோ அதுக்காக அப்படியேப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் ஒரு நாள் மட்டும் ஸ்பெ ஸ்பெசிஃபிக்காக அவங்களுக்கு கொடுக்க சொல்லி நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக கேட்குறேங்க. அவங்க அது மூலமாக நீங்கள் அப்படி டான்ஸ் பண்ணுங்கள். ஸோ அப்புறமா இன்னொன்று விஷயம் என்னன்னாக்கா, நான் பரதநாட்டியம், குச்சிப்புடி, ஒடிசி, கதக் பற்றி நிறையா நான் அப்படி சொல்லலைங்க, எல்லா டான்ஸை பற்றி மல்டிப்புளாக உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன். ஸ்பெசிஃபிக்காக நான் ஆஸ்பீஷியஸாக ஒரு ஒரு டான்ஸை பற்றி நான் எப்போவுமே பேசலை உங்ககிட்ட. ஃப்யூச்சரில் நான் அதை பற்றி பேசுகிறேன். ஏன்னா பரதநாட்டியம், குச்சிப்புடி, ஒடிசி, கதக் இதை நான் கற்றுக்கினேன், கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறேன், அதுக்காக எனக்கு தெரியும். ஆனால் சில விஷயங்கள், சில டான்ஸ் விஷயங்கள் எனக்கும் உங்களுக்கு போல நிறைய தெரியாது. அது என்னன்னாக்கா, மணிப்பூரி, மோகினியாட்டம், கதகளி, மணிப்பூரி, மோகினியாட்டம், கதகளி, மூணு ஹோத்திரியான்னு கூட சொல்கிறாங்க. இப்போ இன்னைக்கு நாளைக்கு எயிட்டு நேஷ்னல் கிளாசிக்கல் டான்சஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, நாங்கள் படிக்கிறப்போ செவன் தான் இருந்துச்சு. ஸோ இது இது ஆனால் மோகினியாட்டம் கொஞ்சம் நான் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஐட்டம்ஸ் நான் கொஞ்சம் பண்ண முடியும். ஆனால் மிச்ச டான்சஸ் கதகளி, மணிப்பூரி இது எனக்கு கொஞ்சம் ஐடியா இல்லை. ஈவன் ஹோத்ரியா இது கொஞ்சம் ஐடியா இல்லை. ஸோ இந்த நாலு டான்சஸ் யாராவது உங்ககிட்ட இரு உங்ககிட்ட யாராவது முன்ன பின்ன யாராவது இருந்தாக்கா, ஸோ அவங்கள உங்கள் நைபர்ஸ் ஆகுது, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாக்கா, நான் என் டெலிகிராமில் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணாக்கா, அந்த அவங்க நம்பர் ஏதாவது கொடுத்தாக்கா I can talk to them. அப்புறமா அவங்க இன்டர்வியூ கொஞ்சம் ஸ்மால் இன்டர்வியூ. ஆனால் நான் பரதநாட்டியம், குச்சிப்புடி, ஒடிசி, கதக் பற்றி எவ்வளோ வந்து பேச முடியும். ஆனால் இந்த இந்த ம- மணிப்பூரி, மோகினியாட்டம், ஆஹ் என்ன நம்ம கதகளி, ஹோத்ரியை பற்றி எனக்கு நிறைய தெரியாது. அது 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 கொஞ்சம் அது அது விஷயத்தை கூட உங்களுக்கு கொஞ்சம் நான் ஷேர் பண்ணிக்கணும்னு இருக்கிறேன் அவங்க மூலமாக. ஸோ அதுக்காக அவங்க இன்டர்வியூ கொஞ்சம் ஸ்மால் இன்டர்வியூ அவங்கள எடுத்து ஆஹ் உங்களுக்கு காமிக்கணும்னு எனக்கு எனக்கு கொஞ்சம் இருக்கேன். ப்ளீஸ் நீங்கள் நீங்கள் யாராவது இங்கே கற்றுக்கிட்டு இருக்கிறவங்க, கற்று க கற்றுக்கினவங்க, கற்றுக்கணும் முடிஞ்சு வச்சு ரிட்டையர் ஆகிட்டவங்க யாராவது பரவாயில்ல, இந்த இந்த ஃபோர் கிளாசிக்கல் டான்ஸ் யாராவது இருந்தாக்கா எனக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுங்க. I wanted to take interview with them. And next week வந்து கண்டிப்பாக நான் வீடியோ பண்ணுறேன். அந்த வீடியோவில் அழகு டான்ஸ், அழகு நடனம் பற்றி பேசலாம். ஆனால் பியூட்டி அண்ட் டான்ஸை பற்றி next week certainly I will talk with you. Okay, thank you so much.